Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் அருளால எங்க அன்பு மகளுடைய கல்யாணம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டரை மணி அளவுல ஈரோடு பெரிய அக்ரஹாரம் அண்ணா நகர் பள்ளிவாசல்ல நூத்தி அறுபது கிராம் ஆபரண தங்கத்தை மகராக கொண்டு நல்ல விதமா நடைபெற்றது. அதுக்கப்புறம் விருந்து Erode Bhavani main road K K S K Mahal கல்யாண மண்டபத்துல சிறப்பா நடைபெற்றது. மகளுடைய வலிமா ரிசப்ஷன் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திண்டுக்கல் ஜிஎஸ் நாயுடு ஹால்ல சிறப்பா நடைபெற்றது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். நேர்ல வந்து வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி. அதே போல இங்க கமெண்ட்ல வந்து வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் நன்றி. யூடியூப்ல மூலமா தான் நமக்கு வந்து நிறைய டீலர்ஸ் கிடைச்சாங்க. ask Jhansi ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா நூத்தம்பது சுமார் டீலர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அழைப்பு வச்சிருந்தோம். நிறைய பேர் நேர்ல வந்து வாழ்த்து சொன்னாங்க. ஸோ வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும், ப்ரே பண்ண எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய டாஸ்கை கம்ப்ளீட் பண்ண ஒரு மகிழ்ச்சி இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கு, மன நிறைவு இருக்கு. இது வாழ்நாள் முழுக்க நீடித்திருக்க இறைவன் அருள் புரிய வேண்டும். Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot ask Jhansi dot com பாருங்கள்.